நாகை ஒன்றியம் பாப்பாக்கோவில் ஊராட்சி உள்ளாட்சி தின சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற கட்டிடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் கலந்து கொண்டு ஊராட்சியில் நடைபெற்ற பணிகள் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து ஊராட்சியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. நிகழ்வில் கிராம நிர்வாக அலுவலர், ஆய்வாளர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குளம் வெட்டியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு சாதனை தான். இந்த இந்த சாதனைக்கு வந்து நம்ம மட்டும் காரணம் இல்லை, எல்லாருடைய எல்லாருடைய உழைப்பு தான். வருவாய்த்துறையாகட்டும், ஊராட்சி ஒன்றியத்துலையும் சரி, எல்லாருடைய உழைப்போடு தான் இந்த இவ்வளோ பணி நடந்திருக்குன்னா அதுக்கு எல்லாருடைய உழைப்பு எல்லாமே இருக்குது. அதன் மூலமாக தான் நம்ம இப்போ இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட இந்த அரியக்குடியில் வந்து ஒரு அறுபத்தஞ்சு பேர் பட்டா கொடுத்துருக்கோம். அதுக்கு நிலத்தை அளந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஐ மேடம், விவசாயெல்லாம் மூணு தடவை வந்து அளந்து கொடுத்தாங்க. கட்டுறதுனாலே கவர்மெண்ட் வந்து அவங்க ஒரு பங்களிப்பு தொகையாக தானே ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஆனால் அது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயில நம்ம ஒரு கழிவறை கட்ட முடியாதுன்னா கண்டிப்பாக கட்ட முடியாது தான். ஆனால் அதை வந்து நீங்கள் அதை வாங்கி கட்டிட்டு கட்டின பிறகு தான் பில்லு கொடுப்பாங்க. நம்ம நிறைய ஏஎஸ் வாங்கி கொடுக்குறோம். ஆனால் வந்து இருபத்தஞ்சு வீடுல அது வந்து இப்போ இந்த மழை காலத்தில் ஆரம்பிக்க முடியாது. பாக்கி இந்த நாற்பத்தஞ்சு பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு இந்த ஒரு மாதத்துக்குள்ள வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க போகிறோம். அதுன்னு நிறைய பேர் வந்து இதுக்கு ஒத்துழைப்பு பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சினால தான் நம்ம வந்து நம்ம ஊருக்கு ஜல்ஜீவன் வரல. ஜல்ஜீவன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு எதுவுமே வரல. ஆனால் வந்து நம்ம ஒரு எழுபது பர்சன்டேஜ், அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் போல் எல்லாத்துக்கும் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இன்னொரு முப்பது பர்சன்டேஜ் தான் கனெக்ஷன் கொடுக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. பார்த்தீங்கன்னா என்னென்னா ரோடு, சிமெண்ட் ரோடு போட்டாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ஏதாவது ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு பைப் லைன் வேலையே கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன ஒரு மண் தரையில் வெட்டி போடுற மாதிரி தான் ஒரு ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட கொடுப்பாங்க. நம்ம ஆனால் இங்கே வெட்டி போடுற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் தரையாக இருக்குது. அப்போனா பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டுக்காரில் அந்த வேலையை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் வந்து நம்ம வந்து வீட்டு கனெக்ஷன் கொடுக்கணும். கொடுத்துட்டோம்னாக்கா அனைவருக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த தண்ணி வந்து போகிற மாதிரி நம்ம இது பண்ணிட்டோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொள்ளிடம் கூட்டுறவு குடிநீர் திட்டத்தில் பணிகள் நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே வந்து கொள்ளிடம் கூட்டுறவு தண்ணி கிடைக்கும். அதுக்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. அது இன்னும் கூட சீக்கிரம் முடிஞ்சுன்னா எல்லாத்துக்கும் அந்த தண்ணி பிரச்சனை இருக்காது. ரோடு வசதி எல்லாம் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான். வீடு பார்த்தீங்கன்னா வீடு கொடுத்துருக்கோம், எடுத்து கொடுத்துருக்கோம். அவங்க லிஸ்ட் எடுக்க சொல்லும் போது என்ன பார்த்தாங்கன்னா கூரை வீடு மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க.
கூரை வீடு மட்டும் தான் எடுத்திருக்கோம். சில பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு ரெண்டாயிரத்துல கட்டின அந்த கவர்மெண்டால கட்டின காலனி வீடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுனாமியில வந்து துண்டு நிறுவனம் கட்டின வீடு, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா கணக்கில் எடுக்கக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த வீடுலாம் ரொம்ப டேமேஜாக இருக்கு. இப்போ வந்து ரிப்பேர் ஒர்க்கில் எடுத்திருக்கோம். எடுத்து கொடுத்தாலும் அது வந்து கவர்மெண்ட் வந்து அதிகபட்சமாக வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் தரேன்றாங்க. இந்த ஒன்றரை லட்ச ரூபா வச்சு என்ன பண்ணலாம்? இந்த ரூஃபை மட்டும் நம்ம ஒர்க் பண்ணலாம். ஆனால் மக்கள் என்ன பண்றாங்கன்னா எங்களுக்கு புது வீடு தான் வேணுங்கிறாங்க. அது அவங்க இப்போ என்ன சொல்றாங்க அதிகாரிகள்.
மது போதை மற்றும் மது போதை பொருட்கள் விற்பனை செய்வதற்கான தடை செய்வதற்கான தீர்மானங்கள். அதற்கு அடுத்ததாக வாய்க்கால்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிற இந்த தனியார் குறித்து தீர்மானம் போட்டிருக்கிறேன். இவை அனைத்தும் மேலும் பள்ளிக்கூடம் சம்பந்தமாக ஒரு தீர்மானம் கொடுத்திருக்கிறேன். இது.
தும்முனாருன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கிருமி, அதாவது மைக்ரோ பாக்டீரியா டியூபர்குலோசிஸ் கிருமி காற்றுல பரவும். நம்ம அதை சுவாசிச்சோம்னா அந்த டைமில் நம்ம சுவாசிச்சுவோம். நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம்னா, ஊட்டச்சத்து இம்யூனிட்டி பவர்லாம் சேர்ந்து இருந்தோம்னா அந்த
இதேபோல் nagapattinam மாவட்டம் வலிவலம் ஊராட்சியில் உள்ளாட்சி தின சிறப்பு கிராம சபா கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன் தலைமையில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரதி ராமநாதன் முன்னிலையில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதால் ஊராட்சியில் மேற்கொள்ளப்படும் முன்னேற்பாடு நடவடிக்கைகள் மற்றும் தயார் நிலையில் உள்ள ஏற்பாடுகள் குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது.
அவங்க கேட்க கேட்க அவங்க பயனாளி பட்டியலில் பூரா நாங்கள் ஏற்றி ஆர்டர் காப்பி வரையும் அடிச்சாச்சு, வீடு நான் கட்ட மாட்டேங்கிறாங்க. என்ன அவங்க கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வீடு கேட்குறவங்க வந்து ஆர்டர் காப்பி அடித்து கொடுக்குறப்ப நான் வீடு கட்டலை. கூரை வீட்டில் இருக்கிற நீங்கள் வந்து வீடு வேணும்னா பட்டா ஜெராக்ஸ் ஒரிஜினல் ஜெராக்ஸ் உண்டான மனு இருக்குது. அந்த அப்ளிகேஷன் வாங்கி இல்லைம்மா, அந்த இது கோயிலில் இருக்கிற பட்டா கொடுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு ப பட்டா வழங்குறதுல வந்து ரெண்டு விதம் இருக்கும். நீங்கள் இருக்கிற இடம் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடமா இருந்தால் அதுக்கு பட்டா கொடுக்க முடியாது.
உங்களுக்கு வீடு கோயில் வேணும். ஆ அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து நாளைக்கு திங்கக்கிழமை வந்து விஓ சாரை பாருங்கள், அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷனை முதல்ல தாலுகா ஆஃபீஸ் கொடுங்க.
இப்போ அடுத்த நாளைக்கு எதுவும் சொல்கிறாங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கிராம சொல்லிட்டு இருக்காங்க.
ஆதார் கார்டு இதில் ஏதாவது புதுசாக அப்ளை பண்ணணும், அந்த மாதிரி உரிமை சம்மந்தப்பட்டது. ரெண்டாவது வாழ்வாதாரம், ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஆடு தேவை, ஆட்டு கொட்டகை தேவை, அந்த மாதிரி.
அதில் தான் எல்லாருமே இப்போ போகிறாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே அதில் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது ஆற்று வழியால் போகிறதுனால பாதி இது ரோடு அப்படியே அறுத்துட்டு போகுது. நடக்கிறதுக்கும் மழை நேரத்தில் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆ குழா பாலத்துல.
வாங்கியிருக்கோம். இப்படி வாங்க முடிஞ்சாலும் அந்த வந்து வாய்க்காலில் தண்ணி இல்லாதப்ப தான் செய்ய முடியும். எவ்வளோ செய்ய விரைவாக செய்ய முடியுமோ எவ்வளோ விரைவாக.